வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த 2 வாரங்களாவே தங்கத்தோட விலையில பார்த்தீங்கன்னா ஏற்றத்தின் வேகம் தாக்கம் கம்மியாகவும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 166, 10 கிராம் 1660, ஒரு கிலோ 1,66,000 காணப்படுது. கடந்த 2 வாரங்களுக்கு சரியா 9 நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா கிராமுக்கு 9 ரூபாயும் கிலோவுக்கு 9,000 அப்படிங்கிற வீழ்ச்சியில தான் இந்த வெள்ளியோட விலை நீடிக்குது. இதே வேலை 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,338, அரை பவுனோட விலை 49,356, சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா 98,704 இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. இதுவும் சரியா கடந்த 9 வேலை நாட்கள்ல அரை பவுனுக்கு 1004, சவரனுக்கு 2008 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுது. இதே வேலை 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,310, அரை பவுன் 45,240, சவரன் விலை 90,480 காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 960, சவரனுக்கு 1920 ரூபாய் அப்படிங்கிற சரிவுல கடந்த 9 நாட்கள்ல காணப்படவில்லை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு 90,000த்திலிருந்து குறைந்தபட்சமா 85,000 86,000 வரை இருக்க வாய்ப்புகள் 88% அதிகமாக இருக்கு.